நிமிஷத்துக்குள்ள என்னங்கிற.
சிஐடியுடைய திருப்பூர் மண்டல தலைவர். அன்பார்ந்த பெரியோர்களை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பதினெட்டாம் தேதி முதல் போராட்டத்தை வருகிறார்கள். காத்திருப்பு போராட்டத்தில் முடிக்கப்பட்டுள்ள கோரிக்கைகள் குறித்து அமைச்சர் அவர்கள் தொழிற்சங்கங்களோடு அழைத்து பேசினார். அழைத்து பேசிய விவரங்களை தொழிற்சங்கங்கள் பத்திரிகை வாயிலாக, தொலைக்காட்சி வாயிலாக பொது தொழிலாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். ஆனால் அமைச்சர் அவர்கள் அது குறித்து எதுவும் பேசவில்லை. போக்குவரத்து தொழிலாளர்கள் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் கடந்த இருபத்தி ஆறு மாத காலமாக ஓய்வு பெற்று சென்றிருக்கிறார்கள். இருபத்தி மா இருபத்தி ஆறு மாதம் ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு எந்த விதமான பணப்பலனையும் அரசாங்கம் தரவில்லை. நாங்கள் போராடியதற்கு பின்னர் மாதம் தந்திருக்கிறார்கள். மீதம் பதினாறு மாதம் நிலுவையில் என்பது இருக்கிறது. ஓ அதே மாதிரி பணியில் உள்ள தொழிலாளர்கள் ஒப்பந்தம் என்பது கடந்த மூன்று ஆண்டுகளாக இருந்த ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் வந்த பின்னர் நான்கு ஆண்டுகளாக மாற்றியது. நான்கு ஆண்டுகள் நடந்த பின்னும் ஐந்து ஆண்டுகள் பின்னர் தான் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் இருபத்தி ஒரு மாதம் அரியர் தர வேண்டிய இந்த அரசாங்கம் ஒன்பது மாதம் மட்டும் அரியர் தருவதாக ஒப்புக்கொண்டு ஒப்பந்தம் போட்டது. ஆனால் ஒப்பந்தம் போட்ட பின்னர் அந்த ஒப்பந்தத்தில் நாலு தவணையாக கொடுப்பதாக அமைச்சர் சொன்னார். ஆனால் அரசாங்கம் இதுவரை எந்த விதமான அந்த ஒப்பந்த அரியர் தொகையும் தரவில்லை. அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். போக்குவரத்து தொழிலாளிகள் பாடுபட்ட தொகை ஐநூறு கோடி ரூபாய் இழந்திருக்கிறோம். இதில் அரியர் தொகை முன்னூறு கோடி ரூபாய் வர வேண்டியிருக்கு. அரசாங்கம் அதில் ஏமாத்துதுங்கிறத பார்த்தோம். பொதுவாக ஏழாயிரம் தொழிலாளி போக்குவரத்து தொழிலாளிகள் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அதே அவர்களுக்கான எந்த பண பலனையும் அரசாங்கம் தரவில்லை. அதே மாதிரி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னர் பணியில் சேர்ந்த தொழிலாளிகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும், தொழிலாளிகளுக்கான ஓய்வூதியம் தழங்க வழங்க வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பை பெற்றிருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் அது குறித்து எந்த விதமான பேச்சுவார்த்தை தான் கமிட்டி போட்டிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த கமிட்டியின் பிரகாரம் எங்களுடைய போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற தொடர் போராட்டத்தை அரசாங்கம் அரசை வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் எங்களை அழைத்து பேச வேண்டும். தனியார் மய நடவடிக்கைகளை முற்றிலுமாக கைவிட வேண்டும். போக்குவரத்து கழகத்தில் காலியாக இருக்கிற ஒரு முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளது. ஆனால் அரசாங்கம் இந்த ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஒரு பதினையாயிரம் ஒப்பந்த பணியாளர்கள் நியமனம் செய்திருக்கார். இது சமூக நீதிக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு அந்த கோட்பாடுகளுக்கு முரணானது. ஆகவே போக்குவரத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களை நிரந்தர தொழிலாளிகளாக பணிக்கு அமர்த்த வேண்டும் என்ற அந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும், இல்லை அல்லது அரசாங்கம் வந்து பத்திரிகை வாயிலாக மீடியா வாயிலாக வெளியிட வேண்டும் என்ற போக்குவரத்தை வலியுறுத்தி தொடர்ந்து போராடுகிறோம். போராடு போராடுகிற எங்களுக்கு பத்திரிகைகளும் மீடியாக்களும் பொதுமக்களும் ஆதரவு அளிக்குமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறோம்.